bjp கட்சி வளருமான்னு நீங்க அண்ணாமலைகிட்ட கேட்கலாம், இல்லை bjp காரன்ட்ட கேட்கலாம். என்கிட்ட போய் கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்ல முடியும்? சரி, அது ஒரு ரெண்டா கேட்டுட்டீங்க. நான் நாம் தமிழருக்கு வேலை செய்யறேன். நாம் தமிழர் நீங்க சொன்னது போலவே கனிம வளக்கொள்ளை, இந்த நாட்டின் வளக்கொள்ளைக்கு எதிராக தென்காசியில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுமைக்கும் ஒரு போராடுகிற ஒரு அமைப்புனா அது நாம் தமிழர் மட்டும்தான். பாரதிய ஜனதா கட்சி எங்கேயாவது ஒரு போராட்டம் நடத்தி எங்கேயாவது பார்த்தீங்கன்னா என் மண் என் உரிமை ஏதோ ஒரு வார்த்தை, மக்களா, அவர் மண் அவர் மக்கள், அவர் மண்ணை தான் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த மக்களோட மண்ணை தான் ஆட்டையை போட்டுட்டு இருக்காங்க.
என் மண் என் மக்கள்
அவர் மண் அவர் மக்கள்னு சொல்ற அண்ணாமலை என்றைக்காவது ஒரு 2 நாள் ஒரு மாவட்டத்துல தங்கியிருந்து அந்த மண்ணுக்காக அந்த மக்களுக்காக போராடி பார்த்திருக்கீங்களா? உங்கள்கிட்ட தான் நான் கேள்வி கேட்கிறேன்.
இல்லைண்ணா.
பார்த்தது உண்டா? நீங்க தொலைக்காட்சி பார்க்கத்தானே செய்றீங்க, நடைபெற நடக்கிறாருல, வண்டியில பேருந்துல போறாருல, ஒவ்வொரு மாவட்டத்திலும் செய்தியாளர்கிட்ட வக்கனையா பேசுறாருல, நான் பொறுமையா பதில் சொல்ல, நீங்க என்ன கேள்வினாலும் கேளுங்க தம்பி, கேளுங்க தம்பி அப்படின்னு கேட்கிறாருல. என்றைக்காவது 2 நாள் தங்கியிருந்து அந்த மண்ணுக்கு மக்களுக்கும் பேசியிருக்காருன்னா கிடையாது. அப்ப அவங்க வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவங்க மத்தியில ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, மத்தியில ஆளுங்கட்சியா இருக்காங்க. அது போக இந்த மிஷின்ல ஓட்டு போடுற பாத்தீங்களா, இவிஎம் மிஷினு, அது அவங்க கிட்ட தான் இருக்கு. இந்த ரெண்டும் கையில இருக்கிறதுனால ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆட்சியை பிடிக்கிற வேலையை பார்க்கும்போது இந்த முறை தமிழ்நாட்டுல எப்படியாவது கால் வச்சிட மாட்டோமா, எதையாவது ஒண்ணு தொடங்கிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நாம் தமிழர் கட்சி தான் இடைஞ்சலா இருக்கிறதுனால அதை பூச்சாண்டி காட்டுறதுக்கு, பயமுறுத்துறதுக்கு ஒரு அச்சுறுத்தல் வேலையா இந்த மாதிரி இது போல இன்னும் நிறைய வரலாம்னு எதிர்பார்க்கிறேன். பேசுற உங்களுக்கே வந்தாலும் வரும். நீங்களும் யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, பாத்துருங்க.
சரிண்ணா, இப்போ தமிழ்நாட்டுல பாராளுமன்ற தொகுதி நிறைய இருக்குண்ணா. ஆனா வந்து தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்கு வந்து அதிகமான பணத்தை வந்து இறக்குறதா இப்போ ஒரு தகவல் வந்து வந்துட்டு இருக்கு. அதாவது பாஜகவா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, வேட்பாளர் வந்து ரொம்ப வலிமை மிக்கவரா போடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பணத்தை வந்து செலவு பண்றதா ஒரு தகவல் வருது. இப்ப நாம் தமிழர் கட்சியில இருந்து நீங்க எத்தனை லட்சத்துல செலவு பண்றீங்களா, இல்லைன்னா கோடியில செலவு பண்ணுவீங்களாண்ணா?
இது ரொம்ப வருத்தமான செய்தியாக தான் அதை பார்க்குறேன். என்ன காரணம்னா 240 பாராளுமன்ற தொகுதி இருக்கு. நான் இப்போ தென்காசி பாராளுமன்ற தொகுதி மக்களாக பார்க்காம மற்ற 39லேருந்து பார்த்தா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இனி இங்கே மட்டுமே எல்லா துட்டும் இறக்கிட்டாங்கன்னா மற்ற தொகுதி மக்கள் என்ன பண்ணுவாங்க? அவன் இறக்குறத சரிசமமாக இறக்கணும், அது அவங்க மக்களுக்கானது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் நாங்கள் இது வரைக்கும் போன முறை நாங்கள் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிற போது சராசரி ஒரு 10 லட்சம் அவ்வளோ 6 தொகுதி சேர்ந்து ஒரு 10-10.5 லட்சம் செலவழிச்சிருந்தோம். அது அந்த 10.5 லட்சமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட பரப்புரை வாகனம், பரப்புரைக்கு போகக்கூடிய பிள்ளைகளோட உணவு, துண்டறிக்கை, சோரட்டி, இந்த செலவாக தான் இருந்தது. இந்த மாதிரி அப்படிலாம் ஒன்றும் டார்கெட் வச்சு வேலை செய்கிற கட்சி நாம் தமிழர் கட்சியில். இவ்வளோ வாக்கு வாங்கணும்னு வேலை செய்தோம், டார்கெட் அந்த இலக்கு நிர்ணயிக்கிறோமே ஒழிய இவ்வளவு செலவழிக்கணும்னு நிர்ணயிக்கல. ஏன்னா இங்கே யாரும் எடுத்து வச்சு வேலை செய்யறதில்ல. எங்களில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், எங்ககிட்ட இருக்கக்கூடிய பிள்ளை எல்லாரும் சேர்ந்து கூட்டு முயற்சியா அந்த நேரத்தில் என்னால் எவ்வளோ போட முடியும், உங்களால் எவ்வளோ போட முடியும் அப்படின்னு தான் பார்க்குற மொழியே ஒரு வேட்பாளர் எவ்வளோ செலவழிப்பார். ஒரு கேண்டிடேட் போட்டோம்னா தம்பி சொன்ன மாதிரி லட்சமா கோடியா, கோடிக்கு சீட்டு கொடுத்தா நல்லதா, லட்சத்துக்கு ஒரு சீட்டு கொடுத்தா நல்லதுன்னு பார்க்குற கட்சி நம்ம கட்சி இல்லை. அதனால நாம் தமிழர் கட்சியில் அந்த பேச்சுங்க தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எவ்வளோ செலவழிச்சோன்னு சொல்லக்கூடிய காலம் வரும். ஆனால் வேலை செய்யணும், தொடர்ச்சியாக வேலை செய்யணும். எல்லா 40 பாராளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் அதிக சதவீத வாக்குகளை வாங்கணும் அப்படின்னு நாங்கள் எங்களுக்குள்ள நிர்வாகிகள் நாங்கள் பேசி அதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். போன முறை 60,000 வாக்குகள் வாங்கினதுனால இங்க மற்ற கட்சிகள் இன்னும் எழுச்சியா நம்ம வேலை செய்யணும், நாம் தமிழரை கொஞ்சம் முடக்கணும்னா இன்னும் கொஞ்சம் வேலை செய்யணும்னு சொல்லி அவங்க பணம், நாங்க வேலை செய்யணும்னு நினைக்கிறோம், அவங்க அதிகமா பணத்தை கொடுக்கணும்னு நினைக்கலாம். அவ்வளவுதான் வித்தியாசம்.
இப்ப ஆண்டுகிட்டு இருக்க கட்சி, ஆனா இப்ப ஒன்றியத்தை ஆண்டுகிட்டு இருக்க பாஜக இருந்தாலும் சரி, அது போல வந்து மாநிலத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய திமுக இருந்தாலும் சரி, அவங்க இந்த மாதிரியான அடக்குமுறைகளை நாம் தமிழர் கட்சி மேல வந்து ஏவி விடுறாங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்னன்னா?
அடக்குமுறையை ஏவி விடுறதுனால மட்டும் வந்து எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு மனிதன் தனிப்பட்ட மனிதனை வந்து முடக்கி விடவே முடியாது. என்ன காரணம்னா, ஒரு சமூகத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக நீதிக்கு ஆதரவா போராட நினைக்கக்கூடிய ஒருவனை அவ்வளவு சாதாரணமா இங்க அடைக்கிற முடியாது, ஒடுக்கிற முடியாது. வேணா நீங்க மீது அரசு அதிகாரம் இருக்கிறதுனால ஒரு வழக்கு தொடுத்துடலாம், சிறைப்படுத்திடலாம், கொஞ்ச நாள் அவனை தள்ளி போட்டுறலாம், அவனோட ஓட்டத்தை தள்ளி போடுறான் மொழிய அவனோட பயணத்தை நீங்க தடை செய்ய முடியாது. அது நாம் தமிழர் பயணம் அப்படி வாய்ப்பே கிடையாது. ஏன்னா 2009 இறுதி காலங்களில் தொடங்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட 2020 அந்த 14 ஆண்டு காலத்துல பாத்தீங்கன்னா விஸ்வரூப வளர்ச்சி எடுத்திருக்குது. நான் அதை விளையாட்டுக்கு சொல்லலை, இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் எல்லாருமே மனசாட்சிப்படி பேசினா ஒத்துக்குவாங்க. எந்த ஒரு தனி கட்சியும் தனிச்சே நின்று இது வரைக்கும் இப்படி 3 கட்ட வளர்ச்சிக்கு வந்ததே கிடையாது. 1%, 4%, 7.5% அப்படின்னு சொல்லி பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் ஜம்ப் அடிக்குது, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் ஜம்ப் அடிக்குது. அப்ப இந்த பாராளுமன்ற தேர்தலும் இரட்டை மடங்கு ஜம்ப் அடிக்க வாய்ப்பு இருக்குதுனால அப்படிங்கிறனாலதான் இவ்வளவு அழுத்தங்களும் இவ்வளவு தடை போடுற வேலையும் நடக்குது. ஆனா மிக வேகமா ஓடிட்டு இருக்க ஒரு குதிரை முன்னாடி நீங்க ஒரு கட்டையை தூக்கி போட்டா என்னத்துக்கு ஆகும்னு நினைக்கிறீங்க? அந்த குதிரையோட அந்த கட்டை குதிரையோட காலையா தொடுன்னு நினைக்கிறீங்களா? குதிரை என்ன வட்டத்துல ஓடிட்டு இருக்கும், கட்டை எவ்வளவு தூரத்துல தூக்கி போடுவீங்க? அது மாதிரிதான் இப்ப நாம் தமிழர் கட்சி தான் குதிரை. இந்த bjp செய்யற இந்த வழக்கு, இந்த பரிசோதனை, இந்த கேஸ்ல போடுறது, ஏதாவது ஒன்று கூட்டத்தில் நடக்கும்போது சண்டை இழுத்து விடுறது, இதெல்லாம் கட்டை மாதிரி. அதெல்லாம் நாங்கள் கண்டுக்கிறதே இல்லை, எங்க கண்ணில் விழுறதே இல்லை. நாங்கள் ஒரு இலக்கு வச்சு ஓடிக்கிட்டே இருக்கோம். 2026 சட்டமன்றத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். அதற்கு முன்மாதிரியா 2024 வேலை செய்யணும்னு எதிர்பார்க்கிறோம். இதெல்லாம் நாங்கள் கண்டுக்கல.
பொதுவாக வந்து பாஜக வந்து இந்திய அரசாங்கத்தவே ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க தமிழ்நாட்டுக்குள்ள நுழையணும்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியை தானே அச்சுறுத்தணும். ஆனால் உங்களை அச்சுறுத்துற சொல்றீங்களே, இது எப்படி?
நல்ல கேள்வி கேட்குறீங்க. மக்களுக்கு இதை நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாருமே யோசிப்பாங்க. ஒரு கட்சி ஒரு மாநிலத்துக்குள்ள உள்ள கால் நுழையன்னு நினைக்கும் போது ஆளுங்கட்சியில போட்டி போட்டாதானே நம்ம வர முடியும் அப்படின்னு தோணும். இது யதார்த்தமான மனநிலை. நீங்க தொலைக்காட்சிகளை பார்த்தீங்கன்னா இப்போ அப்படிதான் இருக்குது. bjp திமுக எதிர்கட்சி, bjp திமுக எதிர்க்குது, திமுக bjp எதிர்க்குது அப்படின்னு சொல்லி பெரிய தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய எல்லாமே உட்காந்து விமர்சனம் பேசுறது, டிபேட்ல பேசுறது, நேர்காணல் எடுக்க அப்படிதான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையில என்னன்னா, 1% இல்லாத bjp அதுக்கு முன்னாடி இருக்கவனோட போட்டி போட முடியுமா? முதல் வரிசையில் இருக்கவனோட போட்டி போடுவாங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு திமுக ஆளுங்கட்சி, அதிமுக எதிர்கட்சி. நம்ம ஒத்துக்கிறோம் ஒத்துக்கலாம் ரெண்டாவது. அவர் பங்க வாக்கு சதவீத அடிப்படையில ரெண்டாவது இடத்துல, மூன்றாவது இடத்துல நாம் தமிழர் கட்சி, அதுக்கு கீழே பல கட்சிகள் இருக்குது, கடைசியில bjp இருக்குது. இது யாரோட நினப்பு வேணா முதல் இடத்துல இருக்கலாம், ஆனா யாரை தாண்டணும்?
கீழே இருக்க சதவீதத்தில் இருக்கலாம் தாண்டி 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 வந்து ஓரளவு குறிப்பிட்ட சதவீதம் நாம் தமிழரை தாண்டினா தான் போட்டிக்குள்ளே வர முடியும். அப்ப உள் மனசுக்குள்ள எப்படியாவது நாம் தமிழரை தாண்டணும் என்ன இருக்குமா இருக்காதா? அதே போல நாம் தமிழர் கட்சி வலுவா யாரை எதிர்த்து இந்த சதவீதத்தை அடைஞ்சிருக்கு? இங்க இருக்கக்கூடிய தேசிய திராவிட கட்சிகளை எதிர்த்தான், இன்னும் சொல்ற திமுக அதிமுக எதிர்த்து தான் இந்த 7.5% வாக்குகளை வாங்கியிருக்கோம். அப்ப நம்மள மாதிரியே ஒருத்தன் சொல்லுவான்ல, நம்ம தான் அடிக்க நினைச்சா ஏற்கனவே ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப அவனை அடிச்சா தான் இந்த அடி நம்ம அடிச்ச மாதிரி தெரியும். இல்லை நம்ம அடிச்சது அவன் அடிக்கானா, அவன் அடிச்சது நம்ம அடிக்கான்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்க மாதிரி நான் திமுகவை நாம் தமிழர் கட்சி வெகு வேகமா வீழ்த்திக்கிட்டே இருக்கு. இப்ப இவன் வீழ்த்தின மாதிரி காட்டினா என்ன பண்ணணும்? முதல்ல நாம் தமிழர் வீழ்த்தி ஆகணும். அதனால உள்ளுக்குள்ள நாம் தமிழர் மீது வன்மம் கொண்டு ஒரு வெளிப்படையான அரசியல் இல்லாம ஒரு சூழ்ச்சி அரசியலும், வெளிப்படையா bjp திமுக எதிர்ப்பது போல ஒரு மறைமுகமான அரசியலையும் மக்கள்கிட்ட ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அதான் உண்மை.
2024 பாராளுமன்ற தேர்தலை வந்து எப்படிண்ணா நீங்க எதிர்கொள்றதா திட்டமிட்டிருக்கீங்க? வேட்பாளர்லாம் அண்ணா அறிவிச்சிட்டாங்களா? அது சம்பந்தமா
தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளர் தேர்வு நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. கூடிய விரைவில் இது நாங்கள் பொறுப்பாளர்லாம் பேசிட்டு இருக்கோம். இந்த முறை ஒரு சின்ன அனுபவம் வந்துருச்சு இல்லையா, 3 தேர்தலை சந்திச்ச ஒரு அனுபவத்தில் இருக்கிறதுனால பழைய மாதிரி இல்லாம ஒரு புதுவிதமா அந்த தேர்தலை சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு அணுகுமுறை இருக்குது. அது போக போக நாங்கள் முடிவு பண்ணிட்டு உங்களுக்கு தெரிவிக்கிறோம். இல்லை தேர்தல் காலத்துல நீங்க பார்க்கலாம்.
என்ஐஏ விசாரணையில வந்து கைது அப்படிங்கிறது இருக்குமாண்ணே? அதுக்கு ஏதாவது கைது வாய்ப்பு இருக்கா? அது சம்பந்தமான எதுவும் தகவல்கள் எதுவும் வந்ததானே உங்களுக்கு?
இது வரைக்கும் ஒன்றும் இல்லை. இப்போ நடந்த விசாரணையிலையும் அப்படி தெரியல. அடுத்து அதுபடி அவங்க கேட்ட கேள்விக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி தான் தோணுது. இப்படியான மீள் கட்டமைப்பை பற்றி உங்கள்கிட்ட யாரும் பேசுனாங்களா, அதுக்கு நீங்கள் ஒத்துழைச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அது வரைக்கும் நம்மகிட்ட அப்படி யாருமே பேசவே இல்லை. நமக்கு இயக்கத்தை இப்போ இந்த நாம் தமிழரோட வளர்ச்சியை பற்றியும், நாம் தமிழரோட பிள்ளைங்களோட பேச்சுக்களை பற்றியும், நாம் தமிழர் பிள்ளைகள் கூடுகிற கூட்டங்களை பற்றியும், நாம் தமிழருக்கு இருக்கக்கூடிய மக்களோட வரவேற்பை பற்றி மட்டும்தான் வெளிநாடுகள்லேருந்து பல வாரியாக நம்மகிட்ட நிறைய பேர் பேசியிருக்காங்க.